1999ல என்னுடைய நாத்தனாருடைய கணவர் இதே மாதிரி சூசைட் பண்ணிக்கிட்டார். ஏன்னா இப்ப இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுக்குற மனப்பான்மை கிடையாது. சண்டை வந்தா உடனே சூசைட் பண்ணிக்கிறாங்க. பிள்ளைகளை என்ன பண்றாங்க, அப்பா அம்மா கிட்ட வந்து எதுவும் சொல்றது கிடையாது. அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வாழறதுக்கு அந்த தைரியம் பத்தல, அந்த தன்னம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. அதனால அதே மாதிரி என்னுடைய நாத்தனார் வீட்டுக்காரர் சூசைட் பண்ணிக்கிட்டார். பண்ணிக்கிட்டா நான் அப்பெல்லாம் வேள்விக்குழுல பொறுப்புல இருந்தேன். எங்க நான் வேள்விக்கு போனாலும் அந்த உருவம் என் பின்னால வந்து நிக்க என் கண்ணுக்கு நல்லாவே தெரியும். அவங்க கேட்பாங்க, ஏங்க உங்க அடிகளார்ட்ட சொல்லி எனக்கு மோட்சம் வாங்கி கொடுங்கங்க, அது என்ன அந்த ஆன்ம சக்திக்குள்ள நடக்குதுன்றது எனக்கு எதுவும் தெரியாது, என்னுடைய அந்த கூட்டத்துல என்னை சேர்க்க மாட்டேன்றாங்கன்னு சொல்வாரு. எந்த கூட்டங்கன்னா இந்த மாதிரி போற ஆன்மாக்கள்லாம் அவங்க ஒரு மீட்டிங் மாதிரி ஒரு கூட்டம் வச்சிருப்பாங்களாம். அந்த கூட்டத்துல அவர் சொல்றாரு என்கிட்ட, நான் அவரை கேட்கறேன், நான் அந்த கூட்டத்துல என்னை சேர்க்க மாட்டேன்றாங்கங்க, எனக்கு வந்து சாந்தி வாங்கி கொடுங்க, உங்க அடிகளாட்ட போய் சொல்லுங்க. அந்த நவராத்திரிக்கு அவருடைய பேர்ல அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு ஒரு 9 லட்சார்ச்சனை அவர் மேல போட்டேன். அதே அவர் பேர்ல லட்சார்ச்சனை போட்டு அந்த சங்கல்பம் படிக்கிறவங்க கூட கேட்டாங்க, இல்ல நீங்க படிங்க, இதை படிச்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு. அதுக்கப்புறம் அவருடைய உருவம் வந்து என்னை தொந்தரவு பண்ணதே கிடையாது. அப்ப அந்த லட்சார்ச்சனை அந்த ஆன்மா சாந்தி அடையத்துக்கு போட்டாலும் அந்த அருளை வந்து அம்மா கொடுக்குறாங்க.